அதிகமாக இருக்கும், பயம் இருக்கும், அந்த ஒரு வேலையை தள்ளி போடுவாங்க, அவங்க பாதுகாப்பாகவே அந்த உணர மாட்டாங்க. இப்போ இந்த சக்கரத்துக்கு குண்டலினி போக சொல்ல அந்த உணவு சார்ந்த விஷயத்தையும் நம்ம இந்த விஷயத்தையெல்லாம் செய்யணுங்கிற அடிப்படை கடமைகளை முடிக்கக்கூடிய தன்மைகளாக தான் வேலையை தானே செய்யக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடியதான் முதல் சக்கரம். ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம். இந்த இடத்தினுடைய பத்மங்கள் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடியது. இதுதான் உணர்வு, ஆசை, படைப்பு. நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறோம். இப்போ இந்த விஷயம், இப்போ முதல் சக்கரத்துல நம்ம சாப்பிட்றோம்னா அந்த சாப்பாடு எப்படி உருவாச்சு, அது எப்படி செய்யறாங்கிற ஒரு கவன தூண்டுதல் ஏற்படும்ல. அப்பதான் அந்த படைப்பு திறன், உணர்ச்சி, இது எப்படி செய்யறாங்கிற எக்ஸைட்மெண்ட், அதை பார்க்கறது ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம். அடுத்த உயிரை உற்பத்தி பண்ணுதல். அப்ப இது பாதிக்க சொல்லதான் அந்த படைப்பு தன்மை, ஒரு விஷயத்தை உருவாக்க முடியாத நின்மை, உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத தன்மை, இது எல்லாமே ரெண்டாவது சக்கரத்துல வரக்கூடியது. மூன்றாவது சக்கரமாக கூடியது மணிப்பூரகம். இந்த சக்கரத்தினுடைய நிறம் மஞ்சள். இது உணர்வு, கவித்தன்மை, திறன், மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலித்தல் போன்ற விஷயத்தை கொடுக்கும். அப்ப இந்த சக்கரம் பாதிக்கப்பட சொல்லையும் அந்த படைப்பு திறன் இல்லாம, தன்னுடைய திறமை என்பதே தெரியாம, எது கிடைச்சாலும் மகிழ்ச்சி அடையாம இருக்கிறது, எல்லாவற்றிலும் குறை கண்டு இருப்பதுங்கிறது மணிப்பூராந்தக நிலையின் பாதிக்கப்பட்டா வரக்கூடிய நிலை. அப்ப நாலாவதாக கொடுக்கக்கூடியது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், ஆக்ஞ, அநாகதம். அநாகத சக்கரம் பச்சை நிறமாக இருக்கக்கூடியது. இந்த சக்கரம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மூலாதாரம் இருக்கக்கூடிய இடம் நம்ம உட்காரக்கூடிய பிருஷ்டபாகம், நம்ம உட்காரக்கூடிய அடிபாகத்தினுடைய அந்த முதுகுத்தண்டுல இருக்கக்கூடியது தான் மூலாதாரம். நம்மளுடைய தொப்புள் அது சுத்தி இருக்கக்கூடிய இடம்.